இந்த பேபி பைய ஒரு பொம்பளையால் தான் போய் செத்து போயிட்டான். மாதேஷ் பைய ஒரு பொம்பளையால் தான் செத்து போயிட்டான். ஆசாரி குருநாதன் பொம்பளையால் தான் செத்து போயிட்டான். கோட்டையூர் ரங்கசாமி பொம்பளையால் தான் செத்து போயிட்டான். இப்படி ஒவ்வொரு கதையாக அவர் சொல்கிறார். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறாருங்கிறது எங்களால் வியூகம் பண்ண முடியாட்டினாலும் அவர் ஏதோ ஒன்று மனசுல வச்சுட்டு அந்த மாதிரி ஒரு சம்பவங்களை சொல்கிறார். எல்லாரும் கேட்டுட்டு ஊ ஊன்னு சொல்லணும். அவர் கதை சொல்லும் போது, என்னப்பா ஒரு சத்தம் உள்ள தூக்கிட்டீங்களா, நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு கிடக்குறேன் அப்படிம்பாரு. மேய்க்க ரங்கசாமி சாமி கும்பிட்டு வந்தவன் இருப்பிடத்துக்கு வரல. சேத்துக்குளியார் அப்போ என்னை நோக்கி வர்றாரு. என்னை நோக்கி வந்தோன்னே என்னை கேட்குறாரு, எங்கே பையன்? அவன் சாமியெல்லாம் கும்பிட்டா இங்கே வந்துட்டானே. இல்லை காணுமே. சரி சரி அப்படின்னு போயிட்டார். இங்கே வந்து பாத்திரம்லாம் வச்சுட்டு இதெல்லாம் பிரிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் வீரப்பன், எங்கப்பா பையன் அப்படின்னா, என்ன முதல்ல அவன் பல்ல விளக்கிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துட்டானாங்க. வந்துட்டானா? இல்லையே, இங்கே வரலையே. இந்த சந்திரனும் சேத்துக்குழியும் அரிசி பருப்பும் வாங்கிட்டு போனவங்கள்ட்ட அந்த தோப்புக்கார கவுண்டரு ஏதோ சொல்லியிருக்காரு. எல்லாரும் தேடி கண்டுபிடிச்சி ஆள் தூக்கிட்டு வந்துட்டான். அவன்கிட்ட இருந்த எஸ்எல்ஆர் துப்பாக்கியை பறிமுதல் பண்ணிட்டான் சந்திரன். கையை இறுக்க பிடிச்சி கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வரும்போதே நான் பாறையில் உட்காந்துருக்கேன். அவன் என்னை நோக்கி வர்றான். வீரப்பனார் கீழே உட்காந்துருக்காரு. குடிச்சிட்டு வந்தவங்க எல்லாரும் வரிசையாக நிற்கிறாங்க. மேய்க்க ரங்கசாமி நேராக என்னை நோக்கி வரும்போது கேட்குறாரு வீரப்பனார், ஏன்டா டேய் பையா, எங்கடா போனான் நேற்று ராத்திரி? தண்ணி தவிச்சிச்சு காணும் தோப்புக்கு போனேங்கிறான். உடனே சிறியவர் சேத்துக்குளியார் ரொம்ப கோவப்பட்டு, என்னன்னா நீ இவன்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறான்னு சொல்லி ஒரு அசிங்க வார்த்தை சொல்லி எடுத்து நெஞ்சாம வீடா ஒரே உட்கார்ந்த நிமிஷத்தில் அடிச்சார்ல டம்முன்னு அப்படின்னு. காலையில் ஒரு 11 மணி இருக்கும். ஆலங்காட்டெல்லாம் அப்படியே சுற்றிட்டு வந்தான். இருப்பத்துக்கு வந்தான். வந்துட்டு துப்பாக்கியை கொண்டே கட்ட துப்பாக்கியை அந்த கள்ளி மரத்தில் நிப்பாட்டிட்டு, கள்ளி மரத்தில் இருந்த ஒரு எஸ்எல்ஆர் துப்பாக்கி எடுத்து அவன் தோளில் போட்டுக்கிட்டு அப்படி என்ன செய்யணும், இப்போ நான் பல்லு விளக்க போனான். பல்லு விளக்கிட்டு அந்த நான் சொன்னேன் பாருங்கள் இந்த நீர்ச்சுனை, அந்த நீர்ச்சுனையில் தான் எல்லாரும் பல்லு விளக்கிட்டு கால் கழுவிட்டு வர்றது வழக்கம். அப்புறம் போயிட்டு என் பல்லெல்லாம் விளக்கிட்டு கால் எல்லாம் கழுவிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கேருந்து வந்தான். அதுக்குள்ளே இங்கே சாப்பாடெலாம் ரெடி ஆயிடுச்சு. நான் சோறுல அப்படியே உட்காந்தேன். அப்புறம் நான் சரி சோறு சாப்பிடுவோம்ட்டு பருப்பு சாம்பாரும் சோறு இருந்துச்சு போட்டு நான் சாப்பிட்டுட்டு அந்த மலை சருகலில் எப்படி படுத்துருக்கோம்னு சொன்னால், ஒரு பாறை ஒன்று இருக்குது. அந்த சின்ன பாறை தான், காலத்துக்கு மேலே போட்டுக்கலாம். அப்போ நான் வந்து தெற்கிட்டு தலை வச்சு வடக்கிட்டு கால் நீட்டியிருக்கிறேன். என்னுடைய படுக்கை அப்படி. மேற்கே ரங்கசாமியுடைய படுக்கை வந்து மேற்கே தலை வச்சு கிழக்க கால் நீட்டிக்குவோம். அந்த பாறை மேலே கால் வச்சுக்குவான் அவனும், நானும் கால் வச்சுக்குவேன். சின்ன பாறை தானே. நாங்கள் படுத்ததுக்கு கீழே சருகல்லே ஒரு பெரிய அகலமான இடம். அந்த இடத்துல தான் வீரப்பனார் சேத்துக்குளியார் எல்லாரும் வரிசையாக படுத்துக்குவோம். அதுக்கு கீழே தான் கள்ளி மரம். அந்த கள்ளி மரத்தில் தான் துப்பாக்கியில் சாத்தி வைக்கிறது வழக்கம். அதாவது அவசரத்துக்குன்னா தலைக்கு வச்சுக்குவோம், அவசரம் இல்லை அப்படின்னா ஒரு சில பேர் தலைக்கிட்ட வச்சுப்பாங்க. வீரப்பனாரும் சேத்துக்குளியாரும் எப்போதுமே துப்பாக்கி வேறு இடத்துல நாங்கள்லாம் அந்த கள்ளி மரத்தில் சாத்தி வைக்கிறது வழக்கம். ஏன்னா எடுத்தோடனே எந்திரிச்சு கள்ளி மரத்தில் போயிடலாம் டப்பு டப்புன்னு, அந்த மாதிரி ஒரு விஷயம். அப்போ இவன் போயிட்டு வந்தவன் என்ன செஞ்சான், பல்லு விளக்கிட்டு வந்து அவனும் சாப்பிட்றான். நான் அதுக்குள்ளே வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு தட்டு கழுவிட்டு, எல்லாம் ஈயத்தட்டு தானே, கழுவிட்டு அங்கே வச்சு விட்டு சரி போய் படுப்போம் அப்படின்ட்டு நாங்கள் தங்கியிருந்த இடம் வந்து நிழல், நல்ல நிழல் இருந்த இடம். சரி போய் படுப்போம்ட்டு படுத்துட்டேன். படுத்து தூங்கிட்டேன். 5 மணிக்கு தான் நான் எந்திரிச்சேன். நானாக எந்திரிக்கல, அதுவும் சந்திரன் தான் வந்து இருப்பான். கருப்பு கருப்புன்னா என்ன என்ன அரிசி பற்றி எழுதணும், அண்ணன் எழுப்பி சொன்னிச்சு. சரி சரி அப்புறம் தூக்க கலக்கத்துல எழுந்திரிச்சு மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு வந்து ஒரு லிஸ்ட்டு போடுறோம். எப்போதுமே வந்து அரிசி பருப்பு எழுதுனோம்னா 10,000க்கெல்லாம் போடுறது, 20,000 30,000க்கு தான் சரக்கு சாமான் எழுதுறது. ஏன்னா திருப்பி அப்புறம் வார வாரம் எழுதி கொடுத்தா கூட ஒரு சில வாரங்களில் வந்து அது மிஸ் ஆயிரும், வராது. ஏன்னா சேகரிக்கிறவங்களுக்கு சிரமம் இருக்கும், கொண்டு வர்றதுக்கு சிரமம் இருக்கும். அவங்க வந்து எங்கே போய் வாங்குவாங்க? கோபிச்செட்டிப்பாளையத்தில் தான் வாங்கணும். கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிற எல்லா கடைகள்லையும் உளவுத்துறை அல்லது அதிரடிப்படை வந்து சொல்லி வச்சுருப்பாங்க, யார் அதிகமாக வந்து பொருள்கள் வாங்குறாங்க, பண்ணுறாங்க, செய்கிறாங்க அப்படின்னா எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்னு கூட சொல்லி வச்சுருப்பாங்க. அதுக்காக சிறுக சிறுக தான் அவங்க சேர்ப்பாங்க. அப்படி வந்து சேர்த்த பொருள்களை ஒருங்கிணைச்சு அதுக்கப்புறம் வார வாரம் போய் வாங்கிட்டு வருவது வழக்கமாக இருக்கும். அன்றைக்கும் அப்படி தான் நான் லிஸ்ட்டு எழுதிட்டேன், என்னென்ன தேவையான சாமான் அப்படின்ட்டு. போன வாரம் லிஸ்ட்டில் வந்து எனக்கு வந்து போர்வை புதுசாக வேணும், கிழிஞ்சிருச்சு, உள்ளாடை வேணும், ஃபேர் அண்ட் லவ்லி எப்போதுமே நாங்கள் காடுகளில் போடுறது வழக்கம். அதையும் சீட்டில் எழுதி கொடுத்து விட்டுருந்தேன். அப்போ வந்து வீரப்பனாருக்கு வந்து விளக்கெண்ணெய், இந்த மாதிரி லிஸ்ட்டில் பெரிய லிஸ்ட்டு அதெல்லாம். அது போன வாரம் கொடுத்துருக்கும் போது இந்த வாரம் அந்த சாமான் வந்துடும். அப்போ என்ன செஞ்சார் சந்திரன், அதை எழுதி வாங்கிட்டு அவங்களும் ஒரு 5, 5:15, 5:30 மணிக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. நாங்கள் போயிட்டு வந்துடுறோம் சொல்லிட்டு. ஏன்னா 2 பேருமே அதாவது சந்திரனும் ஆனால் சேத்துக்குடியார் வந்து நல்ல வலுவானவர்கள் 2 பேருமே. 100 கிலோ சுமையாக இருந்தாலும் அசால்ட்டாக தூக்கக்கூடிய உருவ அமைப்பு அந்த மாதிரி இருப்பாங்க. அப்போ சரி நாங்கள் போயிட்டு வாரோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களும் எங்களை போல தான் அந்த படுக்கை விரிப்பு, துப்பாக்கி இது எல்லாமே தயார்படுத்திட்டு தண்ணி அடைச்சிக்கிட்டு அவங்க சாப்பிட்டு கிளம்புறாங்க. இப்போ அவங்க கிளம்புனதுக்கப்புறம் வந்து காடு 5, 5:30க்கெலாம் பார்த்தீங்கன்னா இருட்ட ஆரம்பிச்சிடும். நாங்களும் வந்து அப்படியே ஏதாவது கதை அடிச்சுட்டு ஏதாவது பேசிக்கிட்டு இருந்துட்டு ஒரு 7 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு, ஏன்னா அடுப்பு பற்ற வைப்பது இரவு நேரங்களில் பற்ற வைக்கிறது வழக்கம் இல்லை. ஏன்னா மலைகளில் தங்கியிருக்கும் போது நெருப்பு எரிச்சோம்னா அந்த நெருப்பு தணல் வந்து கீழே இருக்கிறது யாருக்காகவும் தெரிஞ்சு கொண்டு கொளுத்துறது இல்லை. அன்றைக்கி அதே மாதிரி தான் 7 மணிக்கு வந்து சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துல போய் படுக்கிறோம். எனக்கு இன்னும் அந்த சோர்வு போகலை, ராத்திரிலாம் தூக்கம் முழிச்சு அந்த சோர்வு இன்னமும் இருக்குது, தூங்கணும் போல தான் இருக்குது. சரி சாப்பிட்டு படுப்போம்னா படுக்கிறோம். இப்படி படுத்துக்கிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரெடியாக கேட்குறது, ஒரு பக்கம் யாராவது ஏதாவது ஒரு கதையை பேசுகிறது, இப்படிமா கிடக்கணும். அப்போ வந்து வீரப்பனார் வந்து இரவு வந்து பல கதைகள் பேசிட்டு ஒரு கதைக்கு வராரு. புராணங்களை தொட்டுக்கிட்டு ஒரு விஷயத்த சொல்லுவார். பொம்பளையாலேயே எல்லாரும் அழிஞ்சு போகிறாங்க. பாரு, அந்த நிடத நாட்டு மண்ணை நலஞ்செத்து போனது பொம்பளையால். விதர்ப்ப நாட்டு மண்ணை வீமனுடைய மகளை காதலிச்சு செத்து போனான். மாதவியால் கோவலன் போய் கொலை செய்யப்பட்டான். பாண்டவர்களால் பாஞ்சாலி செத்து போனான்.
இப்படி பல கதைகளை அவர் வந்து பல்வேறு விதமாக புராணங்களை சொல்லி பேசிக்கிட்டே வரும்போது சொல்றாரு, இதெல்லாம் வந்து புராணங்கள்ல எழுதி வச்சுட்டு போனால் கூட உண்மையாக சொல்லு, நம்ம இயக்கத்தில் இந்த பேவி பைய ஒரு பொம்பளையால் தான் போய் செத்து போயிட்டேன், மாதேஷ் பைய ஒரு பொம்பளையால் தான் செத்து போயிட்டேன், ஆசாரி குருநாதையும் பொம்பளையால் தான் செத்து போயிட்டேன், கோட்டையூர் ரங்கசாமி பொம்பளையால் தான் செத்து போனான். இப்படி ஒவ்வொரு கதையாக அவர் சொல்கிறார். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறாருங்கிறது எங்களால் வியூகம் பண்ண முடியாட்டினாலும் அவர் ஏதோ ஒன்று மனசுல வச்சுட்டு அந்த மாதிரி ஒரு சம்பவங்களை சொல்கிறாரு. எல்லாரும் கேட்டுட்டு ஊன்னு சொல்லணும். அவர் கதை சொல்லும் போது, என்னப்பா ஒரு சத்தம் உள்ள தூக்கிட்டீங்களா, நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு கிடக்குறேன் அப்படிம்பாரு. அப்புறம் அந்த கதையெல்லாம் சொல்லிட்டு அன்றைக்கி இரவு தூங்கியாச்சு. மறுநாள் காலையில் விடிஞ்சதும் அவரவர்கள் அவரவர் தன்மைக்கு ஏற்றாற் போல எந்திரிக்கிறது வழக்கம். உடனே எல்லாரும் ஒட்டுமொத்தமாக எழுப்ப மாட்டாங்க. தூங்குறவன் தூங்குவான், எந்திரிக்கிறவன் எந்திரிப்பான். அவசர நிலைனா மட்டும்தான் அதற்கான யுக்தியெல்லாம் மாற்றுவோம். அன்னைக்கு காலையில் எங்களுக்கு முன்னாடியே மேய்க்க ரங்கசாமி எந்திரிச்சு போய் அந்த சுனைக்கும் பக்கத்தில் பாறை, குடவு பாறை, கீழே வந்து பாறை மேலே போய் சூடம் கொளுத்தி ஊதுபத்தியெல்லாம் கொளுத்தி சாமி கும்பிட்றது வழக்கமாக வச்சுருப்பான். துப்பாக்கியை வச்சு சாமியெல்லாம் கும்பிடுவான். எல்லாருமே அந்த இடத்துல தான் போய் சாமி கும்பிடுவாங்க வீரப்பன். நம்மளுக்கு அந்த பழக்கம் இல்லை, அதனால் நம்ம அதை செய்யலை. அப்போ வந்து இவன் என்ன செய்ய, எப்போதுமே காலை கடனை முடிச்சுட்டு கால்கையெல்லாம் வந்து கழுவிட்டு, முகங்கள்லாம் கழுவிட்டு சுத்தமாக அந்த எண்ணெய் அந்த மீத தண்ணியை தலையிலெல்லாம் அப்படி போட்டு தெளித்து தடவிட்டு போய் அப்படியே நின்று சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது நான் என்ன செஞ்சேன், நேற்று சமையல் பாத்திரம் கழுவாமல் கிடம்பெல்லாம் எடுத்துகிட்டு போய் கழுவுவோம். அங்கெல்லாம் வந்து எப்படின்னா யார் இன்ன வேலை தான் செய்யணும்லாம் கிடையாது. அவங்க அவங்க வேலையை பார்க்கலாம், பல்வேறு வேலைகளை செய்யலாம். சமையலுங்கிறது சுழற்சி முறையில் வரும், பாத்திரம் கழுவுறது சுழற்சி முறையில் வரும். இருந்தாலும் நேரம் கிடைக்கும் போது யார் எந்த நான்லாம் வந்து எப்படின்னா, அண்ணன் கழுவுறப்ப தான் நம்மளே கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாமே அப்படின்னா அதை வந்து ஒரு வேலையாக நம்ம கருதி அதை செய்கிறதில்ல. எடுத்த உடனே ஆர்வம் தான் எல்லாமே, ஆர்வத்தினுடைய மிகுதியில் அடுத்தவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சி இதெல்லாம் செய்கிறது. அப்போ அன்னைக்கு நான் தான் போய் இப்போ சரி பாத்திரம்லாம் விளக்கிட்டு வருவோம், காலை கடன்லாம் முடிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு பாத்திரம்லாம் விளக்கிட்டு காலை கடன்லாம் முடிச்சுட்டு காலையெல்லாம் கழுவிட்டு மூஞ்சி காலெல்லாம் நல்லா கழுவிட்டு, சரி இந்த பாத்திரங்களை எடுக்க கொண்டு இடத்துல வைப்பான், சமையல் யாராவது சமைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இப்போ நிறைய பாத்திரம், இப்போ பாதி பாத்திரத்தை நான் அள்ளிட்டு வர்றேன். அந்த அல்லையிலே வர்றேன் நடந்து. மேய்க்கிறங்க சாமி சாமியெல்லாம் கும்பிட்டு எனக்கு முன்னாடி போயிட்டான். சரி நான் என்ன நினச்சேன்னா இருப்பிடத்துக்கு போயிருப்பான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் பெருசாக எதையும் அதை எடுத்துக்கல. நான் பாத்திரத்தை அள்ளிட்டு போகும்போது முதல்ல சந்திரன் வர்றான் அந்த அல்லையில். எங்கே அரிசி பருப்பு வாங்க போனவங்க வந்துட்டாங்க. வந்தவங்க பொருளெல்லாம் இங்கே வச்சுக்கிட்டு இப்போ அவர் பல்லு விளக்கிக்கிட்டே வேகமாக வர்றாரு. எப்போதுமே பல்லு விளக்குறது ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம். காடுகளில் இருக்கிற குச்சியில் ஒடிச்சு பல் விளக்க மாட்டோம், பேஸ்ட்டு தான் பயன்படுத்துறது. க்ளோஸ்அப்பு, கோல்கேட் அந்த மாதிரி தான் பயன்படுத்துவாங்க. கூடுமானவரை எனக்கு தெரிஞ்ச அந்த சிவப்பு பேஸ்ட்டு க்ளோஸ்அப்னு இருக்குல்ல, அதுதான் நாங்கள் அதிகமாக பயன்படுத்தியிருக்கோம். ப்ரெஸ்ஸு வச்சு அந்த பல் துலக்கி வச்சு விளக்கிட்டு வேகமாக அப்படி வந்துட்டு இருக்காரு. வந்தோடனே நான் பாத்திரத்தை தள்ளிக்கிட்டு வரேன். சந்திரன்ட்டு நான் சொல்கிறேன், இன்னும் பாதி பாத்திரம் இருக்குது, இதை கொண்டே வச்சு நான் வரேன்னு சொன்னேன். நேற்று எங்கே போனீங்க அப்படின்னாரு. வேட்டைக்கு.
அப்படின்னாரு. என்ன என்ன அப்படின்னா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ பாத்திரத்தை கொண்டு வச்சுட்டு அப்படின்னு நான் திருப்பியும் பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு போகிறேன். என்னடா இப்படி சொல்லிட்டு போகிறாப்புல. இப்போ கொஞ்சம் மனசுக்குள்ள ஒரு பயம். நேற்று போய் ஈடு விட்டான், என்ன நடந்துச்சுன்னு தெரியல, கருமுனின்ட்டான். இப்போ வந்து இவர் கையை உதறிட்டு போகிறாரு, இங்கேயும் தப்பு தூக்க பண்ணிட்டானா என்னன்னு தெரியல. இருந்தாலும் கொண்டே பாத்திரத்தை வச்சுக்கிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் பாத்திரம் இருக்குது அள்ளிக்கிட்டு வருவோம் அப்படின்ட்டு அந்த பாத்திரத்தை அள்ள போகும்போது சந்திரனை கூப்பிட்டு, மீதம் இருக்காங்க என்ன இருக்கா அப்படின்னா, ஆமாம் நான் வரும்போது எடுத்துட்டு வந்துடுறேன் நீ போ. சரி, பாத்திரம்லாம் எடுத்துக்கொண்டு இந்த சின்ன கொடிக்கல் அந்த பள்ளத்துக்குள்ளே தான் சமைப்போம், அதில் தண்ணியெல்லாம் வராது. பெருமழைகளுக்கு வந்தால் அந்த இடத்துல தண்ணி வரும்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் அந்த அடுப்பு அங்கே தான் மூட்டிருக்கும், அதுக்குள்ள கொண்டே வச்சுட்டு புதுசாக வந்த பொருட்களை ஆர்வத்தில், ஏன்னா போகிற வாரமே நம்மளுக்கு வந்து போர்வை எழுதி விட்டுருக்குறோம், ஜட்டியெல்லாம் எழுதியிருக்கிறோம், ஃபேர் அண்ட் லவ்லிலாம் எழுதியிருக்கிறோமே, இதெல்லாம் வந்திருக்குங்கிற ஆர்வம் என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை செக் பண்ணணும். நான் சீட் எழுதி கொடுத்த பிரகாரம் அது வந்திருக்கா செக் பண்ணி அது ஒரு சாமான் இல்லை பண்ணலைனாலும் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா அவங்க வாங்கிட்டு வரவங்க எவ்வளோ சிரமம் இருக்குங்கிறது நாங்கள் கண்கூடாக பார்த்துருக்கோம் விஷயம். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு போய் மூட்டையெல்லாம் ஊற்றி எல்லாத்தையும் பிரிச்சுட்டு, பருப்பு வந்திருக்கு, சர்க்கரை வந்திருக்கு, பால் பவுட்ரு வந்திருக்கு, சோப்பு வகைகள் வந்திருக்கு, மெடிமிக்ஸு சோப்பு வந்திருக்கு. பவுட்ரு வராது, சோப்பு பவுட்ரெல்லாம் இங்கே ஊற வைக்கிறதுக்கு ஒன்றும் பாத்திரம் இல்லை. இப்படியான ஒரு எல்லாத்தையும் பிரித்து எல்லாத்தையும் அடிக்கிட்டு சில இடங்களில் டப்பா வச்சுருக்குறோம் கொட்டி வைக்கிறது. அதில் கொட்ட வேண்டியதெல்லாம் கொட்டி நல்லா திருகி வச்சுக்கிறது. ஏன்னா அதை ஒரு மூட்டை கட்டுவோம் நாங்கள். அப்போ வந்து அன்னைக்கும் அதை எல்லாத்தையும் பிரித்து வச்சுட்டு எனக்கு வந்த புது போர்வை ரொம்ப ஆர்வ மிகுதியில் அதெல்லாம் எடுத்துக்கொண்டு அந்த பாறை நான் காலை போட்டு படுத்து தூங்கும் பாருங்க, அந்த பாறை மேலே வச்சுட்டு சரி வேலையை செய்வோம், வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போது மேய்க்கிறங்க சாமி சாமி கும்பிட்டு வந்தவன் இருப்பிடத்துக்கு வரல. சேத்துக்குளியார் அப்போ என்னை நோக்கி வர்றாரு. என்னை நோக்கி வந்தோன்னே என்னை கேட்குறாரு, எங்கே பையன்? அவன் சாமியெல்லாம் கும்பிட்டா இங்கே வந்துட்டானே. இல்லை காணுமே. ஆ சரி சரி அப்படின்னு போயிட்டார். இங்கே வந்து பாத்திரம்லாம் வச்சுட்டு இதெல்லாம் பிரிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் வீரப்பன், எங்கப்பா பையன் அப்படின்னா, என்ன முதல்ல அவன் பல்ல விளக்கிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துட்டானே. வந்துட்டானா? இல்லை இங்கே வரலையே. ஏப்பா போய் பாருங்கப்பா, தேடுங்கப்பா. இந்த சந்திரனும் சேத்துக்குழியும் அரிசி பருப்பும் வாங்கிட்டு போனவங்கள்ட்ட அந்த தோப்புக்கார கவுண்டரு ஏதோ சொல்லியிருக்காரு. அதை உள்வாங்கிக்கிட்டு அங்கேருந்து வந்து ஐயா அண்ணன் பெரியவர்கிட்ட வீரப்பண்ணான்ட்ட சொல்லிட்டாங்க. அவர் எமோஷனல் இருக்கிறாருங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு. கோபத்தில் இருக்கிறார், கடும் கோபத்தில் இருக்கிறாருன்னு தெரிஞ்சிச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டு நான் போய் அந்த புது போர்வையெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சிருந்தாங்கள அந்த இடத்துல போய் அந்த போர்வை மேலே உட்கார்ந்துக்கிட்டு இப்போ தேட போனவங்க யாருமே இல்லை, வீரப்பனாரை தவிர வேற யாரும் அந்த இடத்துல இல்லை, எல்லாம் போயிட்டாங்க தேடி. அப்போ தான் வீரப்பனார் என்கிட்ட சொல்லுவார், எப்பா கருப்பு, நேற்று ராத்திரி எங்கே பார்ப்போனா? அண்ணே சொல்லுங்கண்ணே, தெரியலண்ணே. உன்னை எங்கே போட்டான்? பாறை இடுக்கில், ஒரு பாறை இடுக்கில் படுக்க வச்சுட்டு போனாங்க.
பெரிய தப்பு பண்ணிட்டு வந்திருக்கான் கருப்பு. என்னென்ன உண்டை வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணிட்டு வந்திருக்காப்பா. நம்மளுக்கு அரிசி பத்தியம் வாங்கி கொடுக்குற வீட்டிலே போய் பேண்ட்டு சட்டையெல்லாம் காட்டு ஓரத்தில் உறிஞ்சி வச்சுக்கிட்டு பச்சை ஜட்டி போடுவான். அந்த ஜட்டினா இந்த டவுசர் ஜட்டி மாதிரி இருக்கும், அதான் போடுவான். காப்பி கலரில் ஒன்று போடுவான், பச்சை கலரில் ஒன்று போடுவான், மஞ்சளில் டார்க் மஞ்சளில் ரொம்ப டம்மியான மஞ்சளில் ஒரு விதமாக போடுவான். அதெல்லாம் எனக்கு இன்னும் நல்லா நினைவு இருக்கும். இதை போட்டுட்டு அங்கே போயிருக்கான். போனோம்னா அங்கே என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்த கவுண்டமாருடைய பிள்ளையை போய் சன்னலுக்கு, அதாவது பின்பக்க சன்னல் வழியாக கூப்பிட்டுருக்கான். அதுகாலர் இடிச்சு கத்தி கதறி பெரிய இது பண்ணிடுச்சுலாம். அந்த அரிசி பருப்பு வாங்கி கொடுக்கறவனுடைய மனைவி வந்து வெளியில் கட்டில் போட்டு படுத்துட்டு இருக்கிறாங்க. அதை போய் கூப்பிட்டுருக்கான். அதை கூப்பிட்டு தான் பெரிய சத்தம் வந்து பெரிய பிரச்சனை வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க தம்பி வீடு பக்கத்துலேயே இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம போனதில்ல இல்லை. அங்கேயும் போய் இதே மாதிரி ஏதோ ஒன்று செஞ்சுட்டு வந்திருக்கான். பட் விபரீதங்கள் நடக்கலை. அவன் ஏதோ போய் வந்து பொம்பளை சகவாசம் வேணும்னு நினச்சி போய் ஏதோ ஒம்பு பண்ண. இதை அவங்க சொல்லிட்டு என்ன சொல்லி அனுப்புகிறாங்கன்னா, தப்பு ஒன்றும் நடக்கலைங்க, வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு போகிறாப்புல, கண்டிச்சு விடுங்க, நீங்கள் எதுவும் பண்ணிடாதீங்க, பாவம், எங்கனால ஒரு உசுறு போயிடக்கூடாது சொல்லி தான் அனுப்பிச்சாங்க அப்படிங்கிறது முதற்கொண்டு வந்து சேத்துக்குளியார் வந்து அண்ணன்ட்ட சொல்லியிருக்கிறார். அண்ணன் இதெல்லாம் என்னோட சொல்லுவார், இப்போ எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்காப்பா, இவனை என்னதாப்பா பண்ணுறது, இப்போ எவ்வளோ தாப்பா உனக்கு அறிவுரை சொல்கிறேன், நீ காட்டுக்குள்ள இந்த காடு உனக்கு புதுசு, உன்னையும் கொண்டே அலங்காட்டுக்குள்ள படுக்க போட்டுவிட்டு எவ்வளோ கஷ்டம் இருக்குது, திக்கு தெரியாமல் நீ வேற எங்கும் போயிருந்தீங்கன்னா என்ன ஆகுறது, என்ன பண்ணுறது, ஏதோ உன் அறிவாற்றலை வச்சு நீ கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துட்ட, இவெல்லாம் என்ன ஜென்மம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. பேசிட்டு சொல்கிறாரு, ராத்திரி உனக்கு எல்லாருக்கும் ஒரு கதை சொன்னல, பொம்பளையால தான் செத்து போனாங்க, அது யாருக்கும் சொல்ல, இவனுக்கு தான் சொன்னேன், இவன் இதெல்லாம் பண்ணிட்டு வந்திருப்பான்னு எனக்கு தெரியும், தெரிஞ்சு தான் சொன்னேன், நான் நினச்சது அப்படியே வந்து நடந்திருக்கு, காலையில் வந்து சொல்லிட்டேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பேசுவோம். நான் பாறை மேலே உட்காந்துக்கிறேன், அவர் கீழே உட்காந்துக்கிறாரு. உட்காந்துட்டு அவர் ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறார். எல்லாரும் தேடி கண்டுபிடிச்சி ஆள் தூக்கிட்டு வந்துட்டாங்க. அவன்கிட்ட இருந்த எஸ்எல்ஆர் துப்பாக்கியை பறிமுதல் பண்ணிட்டான் சந்திரன். கையை இறுக்க பிடிச்சி கூட்டிகிட்டு வராங்க. அப்போ வந்து யார் யார் இருந்ததுன்னா, சத்தியமூர்த்தி அண்ணன், செல்வம், நான், சந்திரன், சேத்துக்குளியார், வீரப்பன், இவ்வளோ பேர் தான் நாங்கள் அங்கே இருந்தோம். ஒரு சின்ன அணி தான். அப்போல்லாம் வந்து தமிழ்நாடு விடுதலை படை காட்டுக்குள்ளே வரல. செல்வம் தான் முத முதல்ல வந்திருக்கான். எனக்கு அப்புறம் வந்து அவன் ஒரு 6 மாதம் கழிச்சு வந்துடும். அவன் தான் 6-7 மாதம் கழிச்சு வந்தான். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு இவ்வளோ பேர் தான் போய் கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு வரும்போதே நான் பாறையில் உட்காந்துருக்கேன். அவன் என்னை நோக்கி வர்றான். வீரப்பனார் கீழே உட்காந்துருக்கிறாரு. பிடிச்சிட்டு வந்தவங்க எல்லாரும் வரிசையாக நிற்கிறாங்க. மேய்க்க ரங்கசாமி நேராக என்னை நோக்கி வரும்போது கேட்குறாரு வீரப்பனார், ஏன்டா டேய் பையா, எங்கடா போனான் நேற்று ராத்திரி?
தண்ணி தவிச்சிச்சு காணும் தோப்புக்கு போனேங்கிறான். உடனே சிறியவர் சேத்துக்குளியார் ரொம்ப கோவப்பட்டு, என்னன்னா நீ இவன்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறான்னு சொல்லி ஒரு அசிங்க வார்த்தை சொல்லிட்டு, நான் விட்டு வைக்கிறதே தப்பு. ஏற்கனவே சேத்துக்குளியாருடைய மனைவியை சில்மிஷம் செஞ்சதுனால தான் சேத்துக்குளியாருக்கும் மேய்க்க ரங்கசாமிக்கும் ஒரு பகை இருந்தது. அந்த பகையை இன்னைக்கு அவர் தீர்த்துக்கிறாரு. டப்புன்னு தான் வச்சிருந்த திருநாள் துப்பாக்கி எடுத்து மேய்க்க ரங்கசாமி நேராக என்னை நோக்கி வரும்போது நான் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சோன்னே நான் உட்கார்ந்த இடத்துல வந்து உட்கார்றேன் அந்த புது போர்வை மேலே. என்னன்னா நீ இவன்கிட்ட போய் நீ கேட்டுக்கிட்டு சும்மா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து நெஞ்சாங்குழிடா ஒரே இடி. உட்கார்ந்த நிமிஷத்தில் அடிச்சார்ல டம்முன்னு அப்படின்னு. நான் அன்னைக்கு தான் வந்து வேறு விதம் நம்ம அண்ணங்கள் நிறைய பார்த்துருந்தாலும் கூட ஈழத்தில் நம்ம எவ்வளோ பார்த்தோம். சந்தனக்காட்டில் சுடும் போது திருநார் திரி துப்பாக்கி பக்கத்துல இருந்து சுடுறான். டம்முன்னு அப்படி தூக்கி போட்டு அப்படியே கொஞ்சம் அப்படியே அந்த பாறை மேலே கால் வந்து முன்னாடி தலை பின்னாடிமா பாறை மேலே சுட்ட உடனே பின்பக்கத்தில் கறி அள்ளிட்டு போச்சு. 3 கிலோமீட்டர் பவரான துப்பாக்கி. அப்படியே ரத்தம் புது போர்வையில் ஒட்டலை. ஏன்னா புது போர்வையில் அதுலேருந்து சுட்டு சுட்டா ஊற்றிக்கிட்டு இருக்கு. நம்முடைய புது பொருளெல்லாம் போச்சேப்பா அப்படின்னு அது வேற வருத்தம் எனக்கு ஒரு பக்கம். சரி சரி அப்பா கருப்பு படுக்கிற இடத்துல வெட்டி பாருங்க, பாறை இருந்தால் வெட்ட வேணாம், மற்ற இடத்துல வெட்டுறேன். நான் படுத்த இடத்துலயே குழி நோண்டு இடுப்பளவு எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியா இருந்து நான் அந்த வேலையெல்லாம் செய்யலை. சந்திரன், சத்தியமூர்த்தி அண்ணன், செல்வம் இவங்கெல்லாம் குழி வெட்டுறாங்க. வெட்டி இடுப்பளவுக்கு குழி வெட்டிட்டு 1 மணி இறுதி கிளந்தான். ஆனால் சுடும் பொழுது ஒரு 9:30 10 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். 1 மணி இறுதி அதே இடத்துல தான் கிளம்புனான். அப்புறம் அவனை எடுத்து இந்த குழிக்குள்ள போட்டு புதைக்க போ. அவன் பையில இருந்த சாம்பிராணி, சூடம், ஊதுபத்தி. வெள்ளித்திருப்பூர் காவல் நிலையத்தை தாக்கி எடுக்கிற போது ஒரு தங்க கம்பி ஒன்று இவன் எடுத்துகிட்டு வந்திருக்கான். அதுவும் அவன் பைக்கில் தான். அதுக்கப்புறம் வந்து சந்திரனுக்கு வயிற்று வலி, அல்சருங்கிற மாதிரி. அப்போ அவன் அடிக்கடி இளநீ குடிக்கிறது வழக்கம். அந்த இளநியெல்லாம் குடிச்சு அங்கனைக்கு அங்கே கிடந்துச்சு. சரி அதெல்லாம் எடுத்து அவனை கீழே போட்டு அதெல்லாம் போட்டு புதைச்சி மூடிட்டான். அன்னைக்கு இரவு நான் எங்கே படுக்கிறது? மேய்க்க ரங்கசாமி இடத்துல படுக்கிறதா, இல்லை மேய்க்க ரங்கசாமி புதைச்ச இடத்துல நான் எப்போதும் படுக்கிற இடத்துல படுக்கிறதான்னு ஒரு சந்தேகம். கொஞ்சம் மனசுக்குள்ளே பயம் வந்துருச்சு. உடனே கள்ளி மரத்துக்கு கீழே நான் ஒரு புதுசாக நான் மட்டும் படுக்கிறதுக்கு ஒரு இடத்த ரெடி பண்ணாங்க. அங்கேருந்து பார்த்தா அவன் புதைச்ச இடம் தெரியும், அங்கேருந்து பார்த்தா அவன் படுக்கிற இடம் தெரியும். இருந்தாலும் பயம். என்னை பார்க்கறப்ப இப்படி பயப்படுது. உடனே சத்யா அண்ணன் சொன்னாங்க, வா நம்ம ரெண்டு பேரும் அங்கே படுப்போம். என்ன நான் அவனை புதைச்சதுக்கு மேலையா படுத்தா என்ன? என்னன்னா அது புதுசாக இருக்கு, நான் பயமாக இருக்கேன். அடவா ஒன்றும் ஆகாது. மேலே அன்னைக்கு நைட்டு படுத்தான். முதுகு நோண்டுறது மாதிரி இருக்கு, தூக்கி போடுறது மாதிரி இருக்கு, பயம்.
உடனே விடிஞ்சு சொல்லிட்டு நான் இன்னுமே இன்னும் படுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அப்புறம் நான் அந்த கள்ளி மரத்துக்கு கீழே ஒரு இடத்த ரெடி பண்ணி 8 நாள், அவன் செத்த 8 நாளும் அந்த இடத்துல தான் தங்கியிருந்தோம். எனக்கு அந்த 8 நாளும் சரியாக தூக்கம் இல்லை. அவனே ஞாபகம், அவன் வந்துட்டு பேய் மாதிரி உட்காந்துருக்கானா, பிசாசு மாதிரி உட்காந்துருக்கானான்னு எனக்கு சின்ன வயசு தானே, அப்போல்லாம் எனக்கு வந்து 21 வயசு. இப்படி தான் பார்த்துக்கிட்டு. அதுக்கப்புறம் வந்து 8 நாள் கழிச்சதுக்கப்புறம் வீரப்பனார் படுக்கிற இடம் இருக்குல்ல, எல்லாரும் படுத்த அந்த பெரிய இடம், அந்த பெரிய இடத்துல குழி நோண்டி புதிய புதிய பொருட்கள்லாம் வந்துருந்துச்சு. அந்த பொருளெல்லாம் வாங்கி அதுக்கு கீழே போட்டுட்டு அரிசி மூடையெல்லாம் வந்துருந்துச்சு, அதெல்லாம் புதைச்சிட்டு என்னுடைய தனி உடைமைகள் நான் வந்து அந்த முள்ளமன்றி முள்ளெல்லாம் கட்டி சேர்த்து வச்சுருந்தேன். யானை மாலை தந்தத்தில் நான் வந்து எனக்கு ஒரு டாலர் போட்டிருந்தேன். அது பேபி வீரப்பன் போட்டிருந்த டாலர், அது அதை நான் தான் போட்டிருந்தேன். அப்புறம் அதை எப்போதுமே போட்டிருப்பேன். அப்புறம் மோதிரம் ஒன்று செஞ்சு கொடுத்தாரு சித்து தந்தத்தில், அதெல்லாம் போட்டிருப்பேன். அப்புறம் பார்த்தா இங்கே நான் என்னுடைய தன்னுடைகள்லாம் போட்டு அப்போ வந்து 3 ரூபாய் என்னமோ நான் பைசா வச்சுருந்தேன். வெறும் 3 ரூபா சில்லறை காசாக நிறையா இருந்தது. அப்போ அந்த சில்லறை காசெல்லாம் அதுக்குள்ளேயே போட்டு எல்லாத்தையும் புதைச்சிட்டு நம்ம தான் போயிட்டு வந்துடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே போட்டு புதைச்சிட்டு அப்புறம் அங்கேருந்து இடம்பெயர்ந்து போய் நிம்மதியாக இருந்துச்சு கொஞ்சம் அந்த இடத்த விட்டு போவோம். அதுக்கப்புறம் அந்தியூர் வனப்பகுதிக்கு வந்து மணியாச்சி பள்ளம் என்ற இடத்துக்கு கீழே அடர்ந்த வனப்பகுதிக்குள்ள தங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் தான் தமிழ்நாடு விடுதலைப்படை மாறன் தலைமையிலான அணி காட்டுக்குள்ளே வந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து அங்கே ஒரு 8-10 நாள் தங்கியிருந்து பயிற்சியெல்லாம் எடுத்துக்கிட்டு புதியவர்களோடு மீண்டும் மேய்க்க ரங்கசாமி புதைச்ச இடத்துக்கு மீண்டும் நாங்கள் இருந்து அது ஒரு 6 நாள் பயணம் போனால், போகும்போது ஒரு இடத்துல மாமிசம் அழித்து சாப்பிட்டுட்டு நல்லா தங்கி தங்கி தானே போவோம். அன்னைக்கு குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு மேய்க்க ரங்கசாமியை புதைச்ச இடத்துக்கு நாங்கள் போகணும். ஏன்னா குளிச்சே ஒரு 4-5 நாள் ஆச்சு, போய் குளிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ நேற்று இரவு சமைச்ச சாப்பாடு காலையில் சாப்பிட்டுட்டு மிச்ச சோறு கொஞ்சோண்டு இருந்துச்சு. அது ஒரு டீப்பினியில், டீப்பினின்னா தூக்குச்சட்டியில் போட்டுக்கிட்டு, என்ன பசி தாங்க மாட்டேன், அதனால் எடுத்துக்கிட்டு அப்படியே மலைத்தொடர்கள் அப்படி நடந்து மலை உச்சியில் ஒரு பெரிய கருப்பசாமி கோயில், வேலெல்லாம் நிறைய ஊனிருக்கும். மக்கள் வந்து திருவிழாவுக்கு திருவிழா அங்கே மேலே திருவிழா நடத்துவாங்களாம், வருஷத்துக்கு ஒரு முறை அப்போ வருவாங்க. அந்த இடத்த கடந்து தான் நாங்கள் போகணும், வெளியே தான் போகணும். அப்போ நிறைய பிஸ்கட் பாக்கெட்லாம் கிடந்துச்சு. நான் சொன்னேன் அண்ணன்ட்ட, மூத்தோட்ட சொன்னேன், பெரியவர்கிட்ட, என்னன்னா பேப்பர்லாம் பிஸ்கட் பாக்கெட்லாம் இருக்கு, கோயிலுக்கு வந்து பாப்பா போப்பா அப்படின்னாரு. ஒரு இடத்துல போய் கொம்பு தேன் வெட்டுறோம். கொம்பு தேன் வெட்டி அதை வலிச்சு சாப்பிட்டுட்டு அசால்ட்டாக தான் எப்பவுமே போகிறது வழக்கம். புதியவர்கள் வேற வந்திருக்காங்க. புதியவர்கள்ட்ட போகிற இடத்துல மேய்க்கிய ரங்கசாமியை கொன்னோம், இந்த இடத்துல புதைச்சிருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த பதிவு பண்ண வேண்டாம், யாருக்கும் தெரியக்கூடாது. அப்போ யார் யார் வந்திருந்ததுன்னா, நெல்லிக்குப்பம் ரமேஷ், அவர் செழியன், அதுக்கப்புறம் பூவரசுன்னு ஒருத்தர், இன்னும் பேரை மறந்துட்டேன். ஒரு 2-3 பேர், மொத்தமாக ஒரு 4-5 பேர் வந்துட்டாங்க உள்ள. அப்புறம் அவங்களையும் அழைச்சிட்டு போனோம். போனால் நானும் சந்திரனும் தான் முன்னாடி போகிறோம். வேகமாக போய் இருப்பிடத்துக்கு போய் அவனை கொண்டு இதெல்லாம் சுமையெல்லாம் இறக்கி வச்சுக்கிட்டு போய் குளிக்கணும் முதல்ல அப்படிங்கிற வெறியில் போகும்போது மணிக்கரை உச்சி மலை உச்சியிலேருந்து கீழே இறங்குறோம். இறங்கும்போது ஒரு முக்கால்வாசி தொலைவில் தான் நாங்கள் தங்கியிருந்த இடம். அந்த மேற்கே ரங்கசாமி புதைச்ச இடம். நாங்கள் இறங்குறோம், ஒரே சவுண்டாக இருக்குது, பயங்கர சவுண்டாக இருக்குது. உடனே சந்திரன் மெதுவா மெதுவா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் மெதுவாக போய் சுற்றி ஒரு இடத்துல மரத்தில் ஏறுறான். வேகமாக மரத்தில் ஏறி எட்டி பார்க்குறான்ல, ஒரு 50-60 போலீஸ் சீட்டு விளாண்டுக்கிட்டு, ஒரு பக்கம் சமையல் நடக்குது, ஒரு பக்கம் சீட்டு விளாடுறது, ஒரே சவுண்டாக இருந்தது. போலீஸ் வந்துட்டான், யாரோ தெரிஞ்சிட்டான், காட்டி கொடுத்துட்டான். இந்த நெல்லிக்குப்பம் ரமேஷ் வந்து ஆங்கில புலமை பெற்றவர். அவர் பி இன்ஜினியரிங், ஆங்கில செய்தியை அதிகமாக கேட்பார். அப்போ வீரப்பனார் கும்பலை பற்றி ஆங்கில செய்தி வாய்ச்சதா, அண்ணா ஏதோ பிரச்சனை இருக்குமோனா காட்டுக்குள்ள ஏதோ உங்களை சுற்றி வளைச்சதாக நியூஸ் வந்துக்கிட்டு இருக்கு. அப்படியா, என்னப்பா அப்படி சொல்கிற அப்படின்னு அப்படியெல்லாம் கேட்டே போகிறோம். போலீஸ் அங்கே இருக்கிறத பார்த்துட்டு உடனே ஓடுறோம். நானும் சந்திரனும் மேலே ஏறி ஓடுறோம். ஓடி போய் தகவலை சொன்னோம். அப்படியா, அதான் அந்த தம்பி சொன்னிச்சோ இங்கிலீஷ் நியூஸில் ஏதோ வந்துச்சு. மாற்றி மணிக்கரை உச்சிக்கு ஏறி அதுக்கப்புறம் கீழே இறங்கும்போது தான் அந்த குண்டேரி பள்ளம் வந்துடும். அது இறங்கணும். ஒரு 3-4 கிலோமீட்டர் இறங்கி போகும்போது ஒரு பாறை மேலே சோறு கொட்டி வச்சிருக்காங்க, பொன்னி அரிசி சோறு. பசி எல்லாருக்குமே கூட, ஏன்னா காலையில் சாப்பிட்டது, மதியம் சாப்பாடு. நான் கொண்டு வந்த டீ பண்ணி சாப்பாடு தூக்குச்சட்டியில் கொஞ்சோண்டு தான் சோறு இருக்குது. அதை கரைச்சி குடிக்கணும் எங்கே போய் உட்காந்து அப்படிங்கிற ஆவலில் தான் நான் போய்கிட்டு இருக்கேன். இறங்குறோம் இறங்குறோம் இறங்குறோம், இறங்கி போனால் இருண்டுக்கிட்டு வருது வானம். இந்த சோறு கொட்டி இருந்த இடத்துல நாங்கள் என்னென்ன சோறு, போலீஸ்கார பசங்க வந்திருக்காங்க, காட்டை சுற்றி பார்த்துருக்காங்க, அந்த சோறெல்லாம் எடுத்து போகாதீங்க, விஷத்தை கலந்து வச்சிருப்பாங்க, போங்க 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 அப்படின்னு ரொம்ப வேகமாக போகிறோம். அந்த குண்டேரிப்பள்ளம் அணைக்கு மேற்கு போகிறோம். அதாவது வடமேற்கு திசையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு, ஒன்று தென்மேற்கு திசையில் ஒரு ஊர் இருக்குது, வடமேற்கு திசையில் ஒரு ஊர், சும்மா ஒரு 10 வீடு 20 வீடு அப்படிதான் இருக்கும். அந்த தென்மேற்கு சைடில் இருக்கிற அந்த மலைக்குழு, அது வந்து அந்த மலைக்கு பேர் தென் துருவம். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 10 குடும்பம் இருக்குது. அவங்க ஆடு மாடு மேய்க்கிறவங்க, காட்டுவாசிகள். அந்த ஊருக்கு நான் போயிருக்கிறேன், பல தடவை போயிருக்கேன். அப்போ அங்கேருந்து கொடிக்கால் வரும் அந்த குண்டேரி பள்ளத்துக்கு. தண்ணி, மழை பெஞ்சா தண்ணி வரும். அதை ஒட்டி இறங்கி அதில் ஏறி ஒரு ஒரு சரியான இடமா பார்த்து இந்த இடத்துல இன்றைக்கி இரவு தங்கிடுவோம், மழை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு வேகமாக டெண்டை போடுறதுக்கு ஆரம்பிக்கும் போதே மழை வந்துருச்சு.